இன்னைக்கு தேதியில மக்களை SCAM பண்ணி ஏமாத்துறதுல தலை சிறந்த கார்ப்பரேட் நிறுவனமா சுழல் இருக்கிறாங்களா இல்ல கார்கள் டுவெண்ட்டி ஃபோர் இருக்கிறாங்களா அப்படின்றது தான் தெளிவா இந்த வீடியோ மூலமா பார்க்க போறோம். ஒரு பக்கம் கார்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஆக்சிடென்டல் டேமேஜ் ஆன கார்களை சிறந்த கார்கள், தலை சிறந்த கார்கள்னு சொல்லி ஏமாற்றி வித்துட்டு இருக்கிறப்போ, இன்னொரு பக்கம் சுழல்ல ரீஃபண்ட் அண்ட் வாரண்டிஸ்ல நிறைய பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்காங்க. சர்ஃப் ஆகிற ரியல் டைம் கஸ்டமர் கம்ப்ளைண்ட்ஸை வச்சு இதுல தலை சிறந்த Fraud பையன் யாருன்னு தெளிவா தெரிஞ்சுப்போம். சுழல் இருநூறு points of inspection, five days refund policy, one year warranty, home test drive இது போன்ற விஷயங்களை கொடுக்குறாங்க. அதுல சுழல் பொறுத்த வரைக்கும் உண்மையாலுமே அந்த இன்ஸ்பெக்ஷன்ல ரொம்பவே தெளிவா வேலை செய்யறாங்க. இன்னொரு பக்கம் கார்கள் twenty four one forty point inspection, seven days return policy, free R C transfer, loan and insurance help போன்ற விஷயங்களை அவங்க ஆஃபர் செஞ்சாலும் அவங்களோட இன்ஸ்பெக்ஷன் லெவல் ரொம்பவே மோசமா தான் இருக்கு. பேருக்கு சேரப்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க. நூத்தி நாற்பது பாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் சொல்றதுக்கு பதிலா அவங்கள ஃபோர் டுவெண்ட்டி பாயிண்ட் ஆஃப் இன்ஸ்பெக்ஷன் கூட ரொம்பவே சிறப்பா சொல்லலாம். கார்கள் டுவெண்ட்டி ஃபோர் ரீசெண்டா ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஆகி four lakh plus insurance claim செய்யப்பட்ட ஒரு ஃபோக்ஸ்வேகன் போலோ காரை மேஜர் ஆக்சிடென்டல் ஃப்ரீன்னு சொல்லி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு ஒரு கஸ்டமருக்கு ஏமாற்றி வித்திருக்காங்க. அதை பத்தின கதையை ப்ரீவியஸ் எபிசோட்ல கூட தெளிவா சொல்லியிருந்தோம். ஏர்பேக் எல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் செய்யப்பட்டிருக்குன்னு கஸ்டமர் போய் கார்கள் டுவெண்ட்டி ஃபோர்ல கேட்டப்போ எங்க கிட்ட என்ன டேட்டா இருக்கோ அதை தான் சொல்ல முடியும்னு லெத்தாஜிக்கா வார்த்தைகளை விட்டுருக்காங்க. இது போக delayed R C transfer, tampered insurance documents, then poor after sale சப்போர்ட்னு கார்கள் டுவெண்ட்டி ஃபோரை பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டே போலாம். சரி, கார்கள் டுவெண்ட்டி ஃபோரே வேணாம், சுழலுக்கு போலாம்னு யோசிக்கிறப்போ இந்த அளவுக்கு மோசமான ஆக்சிடென்ட் தென் ஃபிளட் அஃபெக்டட் கார்ஸை ஏமாற்றி SCAM பண்ணி விக்காட்டியும் அங்கேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. ஃபைவ் டேஸ் ரீஃபண்ட் பாலிசின்னு சொல்றாங்க, ஆனா அது பாதி பேர்த்துக்கு நடக்கிறதுல பல வாரங்கள் ஆகுது. இது போக இன்னும் நியாயத்தை கேட்டு ஃபைட் பண்ற கஸ்டமர்ஸ்க்கு லீகலா த்ரெட்டனிங் வேற கொடுக்கறாங்களாம். வாரண்டி டைம்ல வண்டிகள்ல பிரச்சனைன்னு எடுத்துட்டு போறப்போ கஸ்டமர்ஸ் சுழல் டீமை ரொம்பவே புஷ் பண்ணி ரெகுலரா ஃபாலோ பண்ணி தான் அவங்களோட ரிப்பேர்ஸை முடிக்க வேண்டியதா இருக்கு. ரிப்பேர்ஸ்க்கு ப்ராப்பரான சப்போர்ட்டை ஒரு சில இடங்கள்ல இந்த சுழல் டீம் கொடுக்கறது இல்லைங்க. கால் சென்டர்ஸ்ல ரோபோட்டிக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் தான் கிடைப்பதா நிறைய கஸ்டமர்ஸ் கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. பட் ஒரே நல்ல விஷயம் என்னன்னா கார்கள் டுவெண்ட்டி ஃபோர் மாதிரி இங்க வைரலான பெரிய ஸ்கேம்ஸ் எதுவும் நடப்பதில்லை. டிரான்ஸ்பரண்டான ஒரு யூஐ தான். Service history, tyre and body condition, then insurance டேட்டான்னு கார்கள் டுவெண்ட்டி ஃபோரை காட்டிலும் இவங்க பெட்டரா தான் செயல்படுறாங்க. கார்கள் டுவெண்ட்டி ஃபோர்ல நீங்க வாங்கின கார்ல பிரச்சனைன்னு போறப்போ அவங்க இன்ஹவுஸ் பிளான்ட்ல வச்சு சரி பண்ணி தராம மேக்ஸிமம் தேர்ட் பார்ட்டி ஏஜென்ட்ஸ்க்கு தான் புஷ் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவே சுழல்ல அவங்க இன்ஹவுஸ் பிளான்ட்ல தான் சரி பண்ணி தராங்க மேக்ஸிமம். போஸ்ட் சேல்ஸும் சரி, ப்ரீ சேல்ஸும் சரி, சுழல் டீம் அவங்க கஸ்டமரை மதிக்கிற விதத்துல கார்கள் டுவெண்ட்டி ஃபோரை விட பெட்டரா தான் செயல்படுறாங்க.
பேசிக்கலி சிம்பிளா சொல்லணும்னா சொல்ல இருக்கிற பிரச்சனை மேக்சிமம் ரீஃபண்ட் அண்ட் ரிப்பேரோட டைம் டிலே தான். பட் கார்கள் டுவெண்ட்டி ஃபோர்ல பிரச்சனையா இருப்பது டேமேஜ் ஆன ஆக்சிடென்ட் அதிகமான கார்களை தெளிவா நல்லா இருக்கிற கார்னு மக்கள் தலையில ஈவி இறக்கமே இல்லாம கட்டுறது தான். நீங்க இந்த ரெண்டு பிளாட்ஃபார்ம்ஸ்ல கார் வாங்குற ஐடியால இருந்தீங்கன்னா எக்ஸிகியூட்டிவ்ட்ட பேசுறதால ஆரம்பிச்சு டெஸ்ட் டிரைவ், டெலிவரி எல்லாத்தையுமே வீடியோ அண்ட் ஆடியோ ரெக்கார்டிங்கோட எடுத்து வச்சுக்கோங்க. லேட்டர் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கார்கள் டுவெண்ட்டி ஃபோர் நூறுல ஒரு அறுபது சதவீதம் பித்தலாட்டக்காரனா இருக்கானா, இன்னொரு பக்கம் சுழல் நூறுல ஒரு முப்பது சதவீதம் ரீஃபண்ட் அண்ட் ரிப்பேர்ஸ்ல தலைவலியா இருக்கான். இவங்க கிட்ட கார் வாங்குறது ஒரு லவ் மேரேஜ் மாதிரி தான். எப்போ எப்படி என்ன எந்த ரூபத்துல சண்டை வரும்னு யாருனாலையும் யூகிக்க முடியாது. ஃபைனல் வேர்டிக்ட சொல்லிடலாம். சுழல் இங்க யோக்கியன்னு சொல்ல வரல, பட் கார்கள் டுவெண்ட்டி ஃபோரை காட்டிலும் சேஃபர் பெட் தான். லோக்கல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ரொம்ப நாளா மார்க்கெட்ல இருக்கிற ஜென்யூன் டீலர்ஸையே முடிஞ்ச வரைக்கும் ப்ரிஃபர் பண்ணுங்க. ஏன்னா மார்க்கெட்ல ரொம்பவே ஜென்யூனா தொழில் பண்ற டீலர்ஸும் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு Instagramல வந்து மிரட்டுறது, வாட்ஸ்அப்ல வந்து கதறது, இந்த மாதிரி சின்ன புள்ளத்தனமா பண்ற விஷயங்கள்லாம் வேண்டாம். அப்படி கார்பரேட்ஸ் நீங்க செஞ்சா நீங்க பண்ற ஒவ்வொரு டெக்ஸ்டுக்கும் ஒவ்வொரு ஷார்ட் வீடியோ உங்க பிராண்ட்ல நடந்த ஸ்கேமை பத்தி போடப்படும். அப்புறம் நிறைய விஷயங்கள் எக்ஸ்போஸ் செய்யப்படும். சரிங்க, இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் எப்பவுமே சொல்றதான், ரோட்ல போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்ல போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்கு. அதை சதச்சர வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டடா, டேக் கேர், பை.